கும்பராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்கும் பாருங்க. 11ஆம் பாவத்தில் 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கும். குரு பகவானின் பார்வை இந்த கிரகத்துக்கு இருக்கும் பொழுது உங்கள் வாரிசுகளுக்கு ஏதாவது நன்மை நடக்கும். திருமணம் ஆகாத வாரிசுகளுக்கு திருமணம் நடக்கும். ஏதாவது டிகிரி வாங்குறது, படிக்கிறது, ஏதாவது அவங்க செஞ்ச வேலை வாய்ப்பில் அதில் ஏதாவது புகழ் பெற்று உங்களுக்கு பெருமையை சேர்த்து கொடுக்குற மாதம் இந்த மாதம். ஏழரை நாட்டு சனி பாத சனியாக இருக்குது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக, ஆனாலும் லாபம் இருக்கும். இவ்வளோ ஒரு 6 மாதமாக அலைச்சலாக இருந்த அந்த அலைச்சல் எல்லாம் குறைஞ்சி நல்ல சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப விசேஷமான லாபத்தை பார்ப்பீர்கள். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். டைமோட டைம் சாப்பிட முடியாத நிலைமை இருக்கும். அதனால் சாப்பிடுங்க. ஏனென்றால் டைமோட டைம் சாப்பிடவில்லை என்றால் உங்களுக்கு ஆரோக்கியம் கெடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்கள் எல்லோருக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ப்ரமோஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லேயும் நல்ல லாபம் இருக்குது என்று சொல்லலாம். நீங்கள் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, 5ஆம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் பேர் புகழ் நல்லா கொடுக்கும். ஆனால் குரு பகவான் என்ன செய்யும், ஸ்தான தோஷம் இருக்கின்றது. அதனால் முயற்சி பண்ணலை, நான் படிச்சிடுவேன் அகங்காரமாக இருந்தீங்கன்னா ரிசல்ட்டு குறையும் என்று சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கவனித்து படிக்க வேண்டும். விவசாயிகள் நல்ல லாபத்தை பார்ப்பார்கள். வயதானவர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பாத்ரூம் டாய்லெட்டில் போயிட்டு வரும் பொழுது அதில் தண்ணி இருக்குது, கால் வழுக்கிடுச்சு, படிக்கட்டில் இறங்குறேன் கால் வழுக்கிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு அல்லது காலில் சிறிய சிறிய அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக கோயில் போங்க, நவகிரக கோயில் போங்க, அல்லது ஆஞ்சநேயர் கோயில் போங்க. அங்கே ஒரு விளக்கு ஏற்றிட்டு பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்து யாராவது ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. வெஜிடேரியன் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அல்லது கொஞ்சம் ஸ்வீட் வாங்கியே கொடுங்க. ஒரு 2 லட்டு வாங்கி கொடுங்க, ரொம்ப அதிகமாக இல்லைனாலும். உங்களால் ஒன்றுமே முடியல, 2 சாக்லேட் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.